சில பேர்னால சிவ வழிபாடு செய்ய முடிவதில்லையே ஏன் அப்படிங்கறது கேள்விக்கான பதிலைத்தான் பார்க்க இருக்கீங்க. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா சில பேர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து தனக்கு நினைவு தெரிந்ததுல இருந்து வந்துட்டு சிவ வழிபாடை செஞ்சு வந்திருப்பாங்க. திடீர்னு ஏனோ ஒரு மனக்குழப்பம், அவர் மேல ஒரு வெறுப்பு அப்படிங்கறதெல்லாம் உண்டாகுதே ஏன் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருந்தது. அதற்காகத்தான் இந்த பதிவே உங்களுக்கு. நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். பிறவி அப்படிங்கிறது பிணி அப்படின்ட்டு சொல்றாங்க. பெரும்பாலும் நம்ம பிறப்பை வந்துட்டு கொண்டாடுறோம். அந்த பிறவியே பிணிதான் அப்படின்ட்டு சித்தர்கள் கூறுகிறார்கள். காரணம், பிறவி இல்லா நிலை எடுத்து அமரத்துவம் எய்த வேண்டுமென்றால் அதற்கு அந்த சிவபெருமானின் கருணை கட்டாயம் அவசியம். அப்படி பிணியாக வந்துவிட்டோமே என்று கவலைப்படாமல் அந்த ஜென்மத்தில் அந்த பிறவியில்லா நிலையை எய்துவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய வேண்டும். அதற்காகத்தான் இந்த சிவ வழிபாடு அப்படிங்கிற பெரிய தாற்பயம். ஏனென்றால் பிறப்பறுக்கும் நாயகன் யார் என்றால் சிவபெருமான் என்றே குறிப்பிடலாம். அவரை வழிபடும் போது, முழு மனதுடன் அவரை சரணடையும் போது நாம் பிறவியில்லா நிலையை அடைவதற்கான வழி நமக்கு பிறக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சரி, ஏன் ஆரம்பத்திலிருந்து நான் வழிபட்டுக்கிட்டு இருந்தேன், திடீர்னு என்னால வழிபட முடியல அப்படின்னு கேட்டா, எப்பவுமே இன்னொரு ஆங்கிள் இருந்து பாத்தீங்க அப்படின்னா ஆரம்பத்திலிருந்து நாத்திகவாதியா இருந்திருப்பாங்க, இல்ல சாமினா பெரிய ஈடுபாடே இருந்திருக்காது. ஆனா ஒரு காலகட்டத்துல திடீர்னு சிவன் மேல ஒரு ஈர்ப்பு ஏற்படும். அந்த ஈர்ப்பின் காரணமாக சிவனை சரணடைவார்கள். அதன் பின்னர் வந்து அவங்க சிவன்கிட்ட இருந்து விலகவே மாட்டாங்க. அவங்களுக்குள்ள ஏற்பட்ட அந்த மாற்றம் அப்படிங்கிறது மிகப்பெரியது. உண்மையை உணர்தல் அப்படின்ட்டே சொல்லலாம். அந்த மாதிரி வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே நடக்கின்றது, ஒரு சிலருக்கெல்லாம் கிடையாது. இன்னுமே நீங்க பாத்தீங்கன்னா வெளிநாடுகளில் வாழ்கின்ற அன்பர்கள் கூட திடீரென்று சிவன்பால் ஈர்ப்பு ஏற்பட்டு நமது பாரத பூமிக்கு ஓடி வருவதை நீங்கள் கண்டிருக்க முடியும். எந்த இடத்தில் பிறந்தாலும் சரி, சிவன் மீது அதீத காதலும் சிவன் மீது அதீத பற்றும் எந்த வயதில் வேண்டுமானாலும் ஏற்படலாம். அவர்கள் இந்த பாரத பூமியை நோக்கி வருகிறார்கள் அல்லது இருந்த இடத்திலிருந்தே சிவ தேடலில் ஈடுபடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி இருக்கையில ஆரம்ப காலகட்டத்திலிருந்து நான் வழிபட்டுக்கிட்டு வந்தேன், திடீர்னு என்னால வழிபட முடியல அப்படிங்கிறதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மாயை தவிர வேறொன்றும் இல்லை அப்படிங்கிறது தான். அது நமக்கான பரீட்சை அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா காலகட்டங்களிலும் நாம் என்ன கற்றுக்கொண்டாலும் சரி, அந்த கற்றுணர்ந்ததில் நாம் எவ்வளவு ஆணித்தனமாக இருக்கின்றோம் அப்படிங்கிறதுக்கான பரீட்சைகள் அப்பப்ப நடைபெற்று கொண்டேதான் இருக்கின்றன. ஏதாவது ஒரு காரியங்களில் தடை ஏற்படுகிறது, நாம் நினைத்ததில் ஏதோ தடை ஏற்படுகிறது, அது நடக்காமல் போகின்றது, அல்லது ஏதோ ஒரு தவறாக நடைபெறுகிறது அப்படிங்கிற உங்க மனக்குழப்பம்தான் அந்த வழிபாட்டிலிருந்து நீங்கள் வெளியே வருவதற்கு காரணமாக இருக்கிறது.
உண்மையே சொல்ல போனா இந்த மனித பிறவியாகட்டும் எந்த பிறவியாகட்டும் எல்லாமே ப்ரீ ப்ரோக்ராம்டு, ஏற்கனவே விதிக்கப்பட்டதுதான். ஆனா அந்த விதிக்கப்பட்டதில் நாம் எவ்வாறு இறைவனை பற்றி கொள்கின்றோம், அவரை எப்படி சரணடைகின்றோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் திரும்ப திரும்ப இந்த பர்த் சைக்கிள்ல இருந்துட்டு நம்ம வெளிவருவதற்கு ஒரு காரணமாக அமையும். அப்ப நீங்க இறை வழிபாடு, அதுலயும் சிவ வழிபாடு செய்பவர்கள் எந்த பலனையும் எதிர்பாராமல் அவர் திருவடியை பற்றி கொண்டோமேயானால் கண்டிப்பாக முக்திக்கான வழியை இறைவன் காட்டுவார். அதுல எந்த மாற்று கருத்தும் கொள்ள வேண்டாம். ஆனா ஒரு பொருளுக்காக, எனது சுகபோக வாழ்க்கைக்காக, அல்லது இந்த உலக வாழ்க்கையில் நான் வந்துட்டு பெரியாளா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு சிவபெருமான வழிபாடு செய்து கொண்டிருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு நடப்பது இயல்பு அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அது எல்லாமே சோதனைகள். அப்ப பொருள் உங்களை விட்டு நீங்குது அப்படின்னா சிவபெருமான் மீது நீங்கள் வைத்திருந்த நம்பிக்கையை விலக்கி கொண்டால் நாம் சிவபக்திக்கு தகுதியானவர்களா அப்படிங்கிறத நம்மளே நம்ம கேள்வி கேட்டுக்கணும். ஏன்னா பொருள் நிலையற்றது, இன்னும் சொல்ல போனா வாழ்க்கையே நிலையற்றது. இப்படிப்பட்ட இடத்துல உண்மையான பரம்பொருள் அல்லது உண்மையானது எது என்று தேட வேண்டும் அல்லவா? அந்த தேடுதலை ஆரம்பிப்பவர்களுக்கு அந்த சிவபக்தி அப்படிங்கிறது பெரிய வழிகாட்டியா இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. மாயையில் சிக்கி கொண்டவர்கள் சிவபக்தியை விட்டு வெளியே வந்து விடுகிறார்கள். தயவு செய்து அந்த மாதிரி ஏதாவது சோதனைகள் வருகிறது, மாயைகளுக்கு நீங்கள் ஆட்படுகிறீர்கள் அப்படின்னா கொஞ்சம் அந்த நான் அப்படிங்கிற கர்வத்தை விட்டு வெளியே வந்து எல்லாம் ஈஸ்வரனுக்கு தெரியும், அவர் சித்தம் என் வாழ்க்கை அப்படிங்கிறத திருப்பியும் முடிவெடுத்துக்கிட்டு சிவபக்தியில தொடர்ந்து நீங்க செல்றீங்க, உங்களுக்குள்ள இருக்க சிவத்தை தொடர்ந்து தேடுறீங்க அப்படிங்கும் போது எந்த இடத்திலும் களங்கம் வரப்போவது இல்லை. உங்கள் பக்திக்கு வருகின்ற சோதனையில் நீங்கள் வெற்றி கண்டுவிட்டால் மேலும் மேலும் அடுத்தடுத்த படிநிலைகளை தாண்டி சென்று கொண்டே இருக்கலாம். ஆனால் என்னிடம் இருந்த பொருள் தொலைந்து விட்டது, என்னிடம் இருந்த அந்த சுகபோகம் தொலைந்து விட்டது, அதற்கு இறைவன் தான் காரணம் அப்படின்னு நினைத்து அந்த பக்தியை விட்டு விலகிவிட்டீர்கள் என்றால் அந்த பக்தியானது கேள்விக்குள்ளாகிறது. இங்கு உண்மையான சிவத்தேடல் என்பது உங்களுள் இருக்கின்ற அந்த சிவத்தை உணர்வதுதானே தவிர, நீங்கள் வழிபட்டால் உடனே பொன் வேண்டும் பொருள் வேண்டும் அப்படிங்கிற விஷயத்துக்காக வழிபடும் போது அது சில சமயங்களில் இவ்வாறுதான் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. உண்மையான சிவத்தை உணர்ந்து கொண்ட பின்பு உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது எல்லாம் இறைவனால் கொடுக்கப்படுகிறது, அதை உணர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், நிறைய வந்துட்டு கஷ்டப்பட்டு முன்னேறி இருப்பாங்க. அப்பெல்லாம் இறைவன் மீது அளவில்லா பக்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். ஒரு அளவுக்கு அதிகமா பணம் சேர்ந்ததுக்கு அப்புறமா நான் அப்படிங்கிற அந்த உண்மை பொருளை உணர்ந்து கொள்ளாமல் அகந்தையாகிய நான் அப்படிங்கிற விஷயத்துல வந்துட்டு ஒரு மனிதன் சிக்கிக் கொள்கின்றான் அப்படிங்கும் போது அவன் கேள்வி கேட்பான், கடவுளா இருக்காரா அப்படின்னு. நிறைய பேர்த்த இன்னைக்கு பார்க்க முடியும். கஷ்டப்படும் போதெல்லாம் இறைவன் காலை பிடித்து கொண்டு ஏதோ அப்படி இப்படின்னு உழண்டு எப்படியோ மேல வந்ததுக்கு அப்புறமா அவனுக்குள்ள அந்த அகந்தை வந்து விடுகிறது. அகந்தை எப்படிப்பட்ட அகந்தை? நான் என்ற பொய்யான அகந்தை அவனுக்குள் வந்து விடுகிறது. அந்த பொய்யான அகந்தை வந்துவிட்டால் அவர்களின் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தை கடவுள் இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி.
அப்படி கேட்பவர்கள் நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், எல்லாம் சில காலம்தான், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். நிலையாக ஒருவன் புகழின் உச்சியில் இருந்ததாக எந்த சரித்திரமும் கிடையாது. நிலையாக ஒருவன் தாழ்வான நிலையில் இருந்தான் என்று எந்த சரித்திரமும் கிடையாது. வாழ்வும் தாழ்வும் மாறி மாறி தான் வரும். அதுல இன்னைக்கு நீங்க ஏறின ஏணிய உதைச்சிட்டு அந்த கேள்வியை கேட்கறீங்க அப்படின்னா உங்களுக்கான சோதனை இனிமேல் தான் ஆரம்பிக்கின்றது அப்படின்னு அர்த்தம். அப்ப அந்த அகந்தை, அந்த கர்வத்தை ஒழித்து சிவபரம்பொருளை இறுக பற்றி கொண்டால், அதிலும் குறிப்பாக சிவத்தை உணர வேண்டும் என்று பற்றி கொண்டவர்களுக்கு அந்த சிவபக்தி அப்படிங்கிறது மிகவும் மேலானதாக இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் நீங்கள் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. அப்ப சிவபக்தியில இடைஞ்சல் எப்படி வருது அப்படின்னா நம்மளால மட்டும்தான் வரும். நம்ம மனதுக்குள்ள ஏற்படுகின்ற எண்ணங்களால் மட்டும்தான் வருகிறதே தவிர பிறரால் வருவதில்லை. ஏன்னா உண்மையா நேசிக்கிறோம் சிவபெருமான, உண்மையா காதலிக்கிறோம் சிவபெருமான அப்படிங்கும்போது யாராவது வந்து ஏய் சிவனை இனிமேல் வழிபடக்கூடாது அப்படின்னா நீங்க வழிபடாம இருப்பீங்களா? அட போடாடே அப்படின்ட்டு போயிட மாட்டோமா? காரணம், நான் உணர்ந்தேன், நான் ஆசைப்படுகின்றேன், நான் காதல் வயசப்பட்டு இருக்கின்றேன் அப்படிங்கும் போது நான் எப்படி சிவபெருமான் மீது வைத்துள்ள அந்த பக்தியை விட்டு கொடுக்க முடியும்? கண்டிப்பா விட மாட்டோம். அப்ப ஒரு ஆசிலேஷன்ல இவரை நம்புனா இது நடக்குமோ நடக்காதோ, இவர் செய்வாரோ மாட்டாரோ அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல லாப கணக்கு போட்டு சிவபக்தியில ஈடுபாடு கொண்டிருக்கிறீர்கள் என்றால் அது போலியான பக்தியாகத்தான் இருக்கிறது. அது ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு மாயையை ஏற்படுத்தும் போது அந்த பக்தியிலிருந்து விடுபட்டு விடுகிறீர்கள். அப்போதுதான் அந்த இறைவன் மீது தவறான எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றுகின்றன, அவர் மீது நம்பிக்கை இல்லாத தன்மை ஏற்படுகின்றது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதனாலதான் நீங்க விட்டு விலகிறீங்க. அந்த மாயையிலிருந்து சரியாக வெளிவந்து விட்டால் உண்மையான பக்தி என்னும் அந்த ரசத்தை உங்களால் ருசிக்க முடியும். அதன் பின் உங்கள் வாழ்க்கையே மாறிவிடும். அந்த ஒரு சிறிய காலகட்டம் குழப்பமானதுதான், அதை தவிர்த்து விட்டு வந்துவிடுங்கள். வாழ்க்கை மிகவும் அருமையானதாகவும் இறைவன் மிக பெரிய வழிகாட்டியாகவும் உங்களுக்கு தோன்றுவார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கொள்ளாதீர்கள் நண்பனே. நண்பர்களே, சிவபக்தி அப்படிங்கிறது மிக உயரியது. அது அனுபவசாலிகள் கூற கேட்டு பாருங்கள். கட்டாயமாக அது உங்களுக்குள் உங்களை நல்வழிப்படுத்துவதாக இருக்கும், உங்களை நன்னெறிப்படுத்துவதாக இருக்குமே தவிர உங்களது ஏற்றத்திலும் இரக்கத்திலும் என்றும் உங்களை பிரியாமல் இருக்கும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. பெரும்பாலும் இறைவனை அடைவதற்கு நமக்கு பல வழிகள் நமது மார்க்கம் காட்டுகிறது. மற்றவைகளெல்லாம் எடுத்துக்கொண்டால் இதுதான் வழி அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனா நமக்கு பல வழிகள் இருக்கின்றன. சனாதன தர்மம் வந்துட்டு பல வழிகள்ல போதிக்கின்றது இறைவனை அடைவதற்கு.
அதுல ரொம்ப முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா சேவை செய்தல், தொண்டு செய்தல் அப்படின்ட்டு நம்ம முன்னோர்கள் அப்படி வாழ்ந்திருக்காங்க. நான் புதுசா எதுவும் சொல்லல, நம்ம முன்னோர்கள் அப்படி இருந்திருக்காங்க. சேவை செய்தல் அல்லது தொண்டு செய்தல் அப்படின்னு சொல்லிட்டு குருக்கு சேவை செய்கிறது, கோவிலுக்கு சேவை செய்கிறது, அந்த இறைவனுக்கு சேவை செய்கிறது அல்லது தொண்டு செய்தல் அப்படிங்கிறது மிகப்பெரிய காரியம். அவ்வளவு சாதாரணமாக நினைத்து விடாதீர்கள். இந்த இடத்துல நம்ம ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியது, ஆலயத்திற்கு செல்கின்றோம் அப்படின்னா உங்க மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான் போறீங்க. இப்ப சிவாலயத்துக்கு போறீங்கன்னா உங்க வேண்டுதல் அங்க வைக்கிறதுக்கோ, எனக்கு இது வேணும் அது வேணும்னு கேட்கறதுக்கோ சிவாலயம் கிடையாது. ஆலயம் உங்களோட ஆன்மா அந்த இறைவனோடு லயக்க வேண்டும், அந்த இரண்டரை கலக்க வேண்டும். அந்த எண்ணத்தில் தான் நம்ம எங்க போகணும் அப்படின்னா சிவாலயத்துக்குள்ள காலடியை எடுத்து வைக்கணும். அல்லது நீங்க எந்த ஆலயத்திற்கு போனாலும் அதுதான் முதல் கட்டம். அங்க போயிட்டு நம்மளோட பல சிந்தனைகளை நம்ம மனசுல ஓட விடக்கூடாது. நம்ம ஆன்மா எங்க லயத்து தான் இருக்கணும், இறைவனோடு லயத்திருக்க வேண்டும் அப்படிங்கறது தான் இந்த இடத்துல நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். சரி, தொண்டு செய்தல் அப்படிங்கிறது நம்ம எப்படியெல்லாம் தொண்டு செய்ய முடியும்? கோவிலுக்கு போறோம், அமைதியா இருக்கிறதே அந்த இடத்துல இப்ப எல்லாம் பெரிய தொண்டா தான் இருக்கு. மத்தவங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது, முதல்ல அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், கோவிலுக்கு போனோம்னா டக்குன்னு வந்துட்டு விளக்கமாறு இருக்கு, அதை எடுத்து நம்ம கூட்டுறோம் அப்படிங்கும் போதும் அதுவும் இறைவனுக்கு செய்யக்கூடிய ஒரு தொண்டு தான், அதில் மாற்று கருத்து இல்லை. புல்பூடு நிறைய முளைச்சு கிடக்கு, அது யாராவது வந்து வெட்டட்டும் அப்படிங்கிற நினைப்பு இல்லாம தானாக ஒருவர் சென்று அதை சுத்தப்படுத்துகிறார் என்றால் அது அந்த ஆலயத்திற்கு செய்கின்ற தொண்டு, அந்த இறைவனுக்கு செய்கின்ற தொண்டு அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். சில பெண்கள் எல்லாம் இருப்பாங்க, காலையிலேயே தனக்கு அருகாமையில உள்ள கோவிலை வந்துட்டு நல்லா கூட்டி வாசல் தெளித்து கோலம் தொடர்ந்து போடுவாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஆன்ம திருப்தி அந்த இடத்துல ஏற்படும். அதுவும் இறைவனுக்கு செய்கின்ற தொண்டுதான். மிகப்பெரிய தொண்டாக ஒன்று காட்டப்படும். என்னன்னா இறைவனுக்கு மாலை செய்து அதை சாற்றுதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. எதையும் ரெண்டாம் மனமா செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. முழு மனசோட அந்த மாலையை கட்டும் போது, நான் இப்ப சிவனுக்கு கட்டுறேன்னா இந்த மாலையை ஒவ்வொன்னா கோர்க்கிற, இந்த பூவை ஒவ்வொன்னா கோர்க்கும் போது அந்த இறைவனுக்கு அப்படியே சூடுவது போல் நினைத்து கொண்டே அவர்கள் செய்கிறார்கள் அப்படிங்கும் போது, அந்த மாலையை தொடுக்கிறார்கள் அப்படிங்கும் போது அந்த இடத்துல அந்த உண்மையான அன்பு வெளிப்படும். அந்த உண்மையான அன்புடன் கொண்டு போய் அந்த மாலையை சாத்தும் போது அந்த இறைவன் மனமுகழ்ந்து ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்ப தொண்டுகள் பலவிதமாக செய்யலாம். அடியவர்களை உபசரிப்பது, இறைவனுக்கு வேண்டுவனவற்றை செய்வது, கோவிலுக்கு வருபவர்களுக்கு இடையூறுகள் இல்லாமல் எல்லாத்தையும் சரி செய்து கொடுப்பது, அல்லது கோவில் பராமரிப்புக்கு நம்மளால் இயன்றதை செய்வது. நம்ம பணம் கொடுத்துதான் சேவை செய்யணும் அப்படிங்கிறது கிடையாது. கோயில் கட்டுறாங்க, நான் 5000 ரூபாய் கொடுக்கறேன் அப்படிங்கிறது மட்டும் அந்த இடத்துல தொண்டு கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. உங்களோட உடல் உழைப்பு அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கும் போதுதான் அதுதான் உண்மையான தொண்டு. இப்ப கோவில் கட்டுறாங்க அப்படிங்கும் போது அந்த இடத்துல வந்துட்டு செங்கலை வந்துட்டு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போறாங்க, கல் தூக்கிக்கிட்டு போறாங்கன்னா உங்களுக்கு உடல் வலிமை இருக்கிறது அப்படின்னா அதுல நீங்க உதவி செய்யுங்க. உங்களோட உடல் உழைப்பு அங்க இருக்க வேண்டும். அப்படி இருந்ததுன்னா அதுதான் உண்மையான தொண்டு. இதுக்காக நான் பணம் கொடுக்கணும் அல்லது நான் அந்த இடத்துல அதை கட்டி கொடுக்கணும் இதை கட்டி கொடுக்கணும்னு இல்லை.
ராமருக்கு அணில் உதவுன மாதிரிதான் உங்களோட உடல் உழைப்பு அங்க இருக்குன்னா அதுவே பெரிய தொண்டு அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப இந்த மாதிரி செயல்கள்ல நம்ம செய்ய செய்ய அந்த தொண்டு உள்ளம் அப்படிங்கிறது நமக்குள்ள ஏற்பட ஏற்பட சக மனிதர்கள் மீதும் நமக்கு அலாதியான அன்பு உண்டாகும். யாரும் கஷ்டப்படக்கூடாதுங்கிற அந்த எண்ணம் உண்டாகும். இறைவன் மீது ஒரு பற்றுதல் உண்டாகும். அவரன் மீது ஒரு பிணைப்பு உண்டாகும். அப்போது அதன் வழியாக உருவாகின்ற அன்புக்கு எல்லையே இருக்காது. எனக்கு எல்லாமே சிவபரம்பொருள் தான் அப்படிங்கிற அந்த லயமானது அந்த இடத்தில் ஏற்படும் பாருங்க. அப்பதான் நம்ம பக்தியை உணர முடியும். அப்பதான் நம்மளால சிவத்தை உணர முடியும். ஏன்னா ஒருத்தங்க பூ கட்டுறாங்க, ஒருத்தங்க வந்துட்டு ஆடை பின்றாங்க இறைவனுக்கு அப்படிங்கும் போது இந்த ஆடையை போட்டா இறைவனுக்கு எவ்வளவு நல்லா இருக்கும், அம்சமா இருக்கணும் அப்படின்னு அந்த கரையை பார்த்து பார்த்து அந்த நெய்யறது. அதே போல மாலை கட்டும் போது ஒரு இடத்துலயும் கோணலா போயிடக்கூடாது, இறைவனுக்கு போடும் போது அப்படியே அம்சமா இருக்கணும், வாசமா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு நம்ம கட்ட கட்ட அது உண்மையாலுமே மனமில்லாத மலராக இருந்தாலும் மனம் வீசும் அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. காரணம் நம்ம மனசுல இருக்கக்கூடிய பக்தி அங்க போகுது. அதே போல கோவிலை சுத்தப்படுத்துறோம் அப்படிங்கும் போது வருபவர்கள் யாருக்கும் இது இடையூறை ஏற்படுத்தி விடக்கூடாதுன்னு நம்ம ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்ய செய்ய கண்டிப்பா உங்களது மனதிற்கு ஏற்பவே அந்த இடமும் தூய்மையாகும். அடியவர்கள் வருகிறார்கள் அப்படின்னா அவங்களை உபசரிக்கிறதுமே ஒரு தொண்டு தான். அதை செய்யும் போது நம் இறைவனுக்கே உபச்சாரம் செய்வதற்கு ஈடாகும் அப்படிங்கிறத மறந்திடாதீர்கள் நண்பர்களே. அப்ப இறைவனை அடைவதற்கான ஒரு வழியாக குறிப்பிடப்படுவது இந்த தொண்டு செய்தல் அல்லது இந்த சேவை செய்தல் அப்படின்னு. இந்த சேவை தான் செய்யணும்னு இல்லை, உங்களால ஆலயத்துல சேவை செய்ய முடியுது, தொண்டு செய்ய முடியுதுன்னா அங்க என்ன வேலை இருக்கோ அதை செய்யலாம், அல்லது உங்களால் என்ன முடியுமோ அங்கு உதவலாம். அதே போல உங்களுக்கு மனம் இருந்து அங்கு வருபவர்களை உபசரித்தாலுமே போதுமானது. கோவிலுக்கு தான் போகணுமா அப்படின்னா கிடையாது. இறை அடியார்களுக்கு, சிவன் அடியார்களுக்கு எங்கு பார்த்தாலும் அவர்களை நமஸ்கரிப்பதும் அவர்களுக்கு தேவையான உபச்சாரத்தை செய்து கொடுப்பதுமே அதை தொண்டு என்றுதான் குறிப்பிடுவோம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்குங்க. அப்ப சிவனடியார்கள் அல்லது நம்ம சனாதன தர்மத்துல குறிப்பிடப்பட்ட எந்த நம்பிக்கையாக இருந்தாலும் உடையவர்கள் தொண்டு செய்தல் அப்படிங்கிறது மூலியமா இறைவனை அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே தெரிந்திருக்கின்றோம். மீண்டும் அதை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். எப்பொழுதுமே உடல் உழைப்பும் தேவையானது அப்படிங்கிறத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே.